கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம், கர்த்தர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஏழு. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலக வாழ்வில் பல்வேறு வகைகளிலே நெருக்கப்படும் பொழுது நாம் செய்வதறியாது திகைக்கிறோம். ஆனால் அந்த நேரத்திலும் நம் ஆண்டவர் நம் நெருக்கத்தை நீக்கி நம்மை விடுவிக்க கூடும். மனுஷரால் இது கூடாதுதான், ஆனால் தேவனாலே எல்லாம் கூடும். மார்க் பத்து இருபத்தி ஏழுல நம்ம வாசிக்கிறோம் அல்லவா? வேத புத்தகத்திலே தானியேலின் வாழ்வை பாருங்க. அவன் கர்த்தருக்கு முன்பாகவும் மனுஷர் முன்பாகவும் உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்ததின் நிமித்தம் தன் வேலையிலே மிகவும் உயர்த்தப்பட்டான். ஆனால் அவன் மீது பொறாமை கொண்ட மக்கள் அவன் வாழ்வையே முடித்துவிட திட்டமிட்டு சிங்கங்களின் கெபியிலே அவனை போட்டார்கள். ஆனால் அந்த நெருக்கத்தின் வேளையில் தேவன் சிங்கங்களின் வாயை தம் தூதனை கொண்டு கட்டி போட்டு தானியேலை அற்புதமாக விடுதலையாக்கினார். ஒரு அலுவலகத்தில் பணிபுரிந்த ஒரு நல்ல மனிதர் மீது தவறான குற்றச்சாட்டு வந்தது. சில காலம் வேலை இருந்தும் தற்காலிக வேலை நீக்கம் செய்யப்பட்டார். அவரோ தான் உண்மை உள்ளவராயிருந்தபடியினால் கர்த்தர் என்னை இந்த நெருக்கத்திலிருந்து நிச்சயம் விடுதலையாக்குவார் என்று நம்பினார். அந்த நாட்களை வீணாக்காமல் உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் கர்த்தர் பாதத்தில் காத்திருந்தார். அது மாத்திரமின்றி ஒரு ஊழியக்காரருக்கு அவருடைய அலுவலக வேலைகளில் அந்த நாட்களில் உதவி செய்தார். ஆண்டவருக்கு அவர் மேல் பிரியம் வந்தது. அவர் மேல் குற்றமில்லை என்று கண்டறிந்து அவர் திரும்பவும் வந்து பணியில் சேரும்படி அவருடைய அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்தது. அதோடு கூட அவருக்கு பதவி உயர்வையும் கொடுத்து அதே அலுவலகத்தில் அதிகாரிகள் அவரை கனப்படுத்தினார்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் நெருக்கம் எதுவாயினும் கவலைப்படாமல் கர்த்தர் சமூகத்தில் காத்திருங்கள். ஏற்ற சமயத்தில் உங்களை நெருக்கத்தில் நின்று விடுதலையாக்கி உயர்வு பெற செய்வார். அதற்காக இன்று நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, எங்க வாழ்வில் வரக்கூடிய எல்லாவித நெருக்கங்களில் என்றும் நீரே விடுவித்து அற்புதமான விதத்தில் காத்து வழிநடத்த வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த வேத வசனத்தின்படி நீங்கள் உபவாசித்து ஜெபித்து கர்த்தரிடத்திலிருந்து நெருக்கத்திலிருந்து நீக்கி உங்களை விடுதலையாக்குவார் என்று நான் நிச்சயம் விசுவாசிக்கிறேன். இந்த வேத வசனத்தின்படி தாமே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord.